உங்க பேர் என்னங்கய்யா?
அஜித்குமார் சார்.
அஜித்குமார். அவர் சார்பில் என்ன கருத்து சொல்றாருன்னு கேட்போம். வாங்கய்யா.
இங்கு வீற்றிருக்கும் அவைத்தலைவர் அவர்களுக்கும் மற்றும் பேச வந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் அவையோர்களுக்கும் என்னுடைய சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொண்டு எனது பேச்சை தொடங்குகிறேன். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை திருமணத்துக்கு முன்பா பின்பா. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை திருமணத்திற்கு பின்பே. சராசரியா ஒரு மனுஷன் வந்து இருக்கான்னா வந்து ஆள் பாதி ஆடை பாதின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. ஆனா திருமணத்துக்கு முன்பு பாத்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து அரை மனுஷன் தான். திருமணத்துக்கு பின்பு தான் அவன் முழு மனுஷன் ஆகுறான். அதே நேரம் இப்போ ஒரு பாடல் ஒன்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
அப்பே சொன்னல்லம்மா உங்ககிட்ட.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மனது மயங்கி என்ன உனக்கும் வாழ்வு வரும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மனது மயங்கி என்ன உனக்கும் வாழ்வு வரும். இந்த பாட்டை பாத்தீங்கன்னா மனைவியாகப்பட்ட வந்தப்புறம் தான் ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு நிறைவு வருது.
அதுக்கு அடுத்த லைனும் இருக்குண்ணே, பொருத்தம் உடலினில் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும்.
பொருத்தம் உடலிலும் வேண்டும், அதை புரிந்தவன் துணையாக வேண்டும். மனைவியின் துணையோடு தானே காமனை வென்றாக வேண்டும்.
அது அமையலன்னா இங்கே பிரச்சனையா?
மனைவி
ஆ சரிண்ணே.
ஐயா எனக்கு அமைஞ்சிருக்க ஐயா.
ஆ சந்தோஷம்.
இப்ப பாத்தீங்கன்னா குடும்பத்துல இப்ப பேச்சுலர் வாழ்க்கை வந்து இப்போ திருமணத்துக்கு முன்புதான் மகிழ்ச்சின்னு நண்பர்கள் கூறினார்கள். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே நேரம் இல்லையா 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 அவங்கள என்னுடைய ஏற்றுக்கொள்ளவில்லை, மாற்றி சொல்லுவேன், தவறாக நினைக்க வேண்டாம்.
ஏற்றுக்கிறீங்கன்னா வந்து உக்காந்துட வேண்டியதான், அவ்வளோதான். ஓகே. ஆ இல்லை, ஏற்றுக்கினா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுன்றான். ஏற்றுக்கிறீங்களா? ஆ அப்போ ரைட், பேசுங்க. ம் எப்படி ஏற்றி விட்டேன் பார்த்தீங்களா அவரை?
இப்ப பாத்து
ம் பேசுங்க.
உங்களை பேச முடியுமா ஐயா? திருமணத்துக்கு முன்பு பாத்தீங்கன்னா நானும் சரி கண்ட்ரோல் இல்லாம வாழ்ந்தோம். ஹோட்டல் ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு சாப்பிட்டு நாங்க சரியில்லாம இருந்தோம், உடல்நிலை கெடுத்துக்கிட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்பு வந்து பேச்சுலர் சாப்பாடு, அந்த சாப்பாடு, ஹோட்டல் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டா இன்னைக்கு இந்த ஒரு குடும்பத்துல 10 பேர் இருக்காங்கன்னா அதுல எப்படி ஒரு 7-8 பேருக்கு இல்ல குறைஞ்சது ஒரு 5 பேருக்கா சுகர் வந்துடுது. எதனால? எல்லாமே இந்த ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம். திருமணத்துக்கு முன்பு இந்த மாதிரி கண்ட்ரோல் இல்லாம இருந்தோம். சில பேர் தண்ணி அடிக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க, பாக்கு சாப்பிட்றாங்க, அதெல்லாம் இருக்குது.
நான் நல்ல விஷயம், திருமணம் ஆன அடுத்த நிமிஷமே எல்லாத்தையும் வச்சுட்டு நான் இதெல்லாம் விட்டுட்டேன்ப்பான்னு வந்துடுறாங்க அப்படின்னு அவர் சொல்ல வராரு.
ஆனா ஆமா, அதுதான் உண்மை ஐயா.
ம்
திருமணத்துக்கு பின்பு ஒரு மனைவியாகப்பட்டவள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க, அவங்க திருத்த பாக்குறாங்க. அவர் எந்த ஒரு தவறான ஒரு நடவடிக்கையாலும் திருத்துறாங்க.
அதே நேரம் நண்பர் இடையில நண்பர் சொன்னாரு, உணவு பழக்கம், அதாவது திருமணத்துக்கு முன்பு நான் வெளியெல்லாம் சுதந்திரமா சாப்பிட்டேன் அப்படி இப்படின்றாரு. எங்க சுதந்திரமா சாப்பிட்டீங்க? நீங்க இன்னைக்கு ஒரு ஹோட்டல் போனீங்கன்னா 500 ரூபா ஒரு கொண்டு போய் ஒரு ஆள் சாப்பிடுற சாப்பாடு.
சுதந்திரமா சாப்பிட்டேன்னு சொல்றாரு, நீங்களும் அதை தான் சொன்னீங்க. நாங்க பேச்சுலராக இருக்கும்போது என்ன வேணா சாப்பிட்டோம், கண்டதெல்லாம் தின்னோம், அதை தான் அவர் சொன்னார், அதே தான் நீங்களும் சொல்லி. போங்க.
நண்பர் சொன்னாரு சுதந்திரமா சாப்பிட்டோன்னு. ஆனா சுதந்திரம் எங்கய்யா இருக்குது? ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டீங்கன்னா அவன் தர்றது நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ.
ம், அது சுதந்திரத்துல வராதுங்க, சுகாதாரத்துல வரும். நீங்க பேசுங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ஆனா இன்னைக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருந்தா ஒரு வீட்டுல சமைச்சு நம்ம கேட்கறதோ நம்ம விருப்பம் அறிஞ்சுதான் மனைவி சமைக்கிறாங்க.
ஒரே நிமிஷம் தப்பா நினச்சிக்காதீங்க, ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லுங்க ஐயா.
இன்னைக்கு இருக்கிற மனைவிகள் யூடியூப்பை பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க.
இருக்காங்க ஐயா, இருக்குங்க
முதல் போடு வதக்கவும், அப்படி சமையலே தெரியலன்னு இவங்க சொல்லிட்டாங்க இன்னைக்கு.
ஐயா. நீங்க சொல்றதும் இருக்கு, ஆனா எல்லாரும் அப்படி இல்லை.
ரைட்டு.
இப்ப குடும்பத்துல பாத்தீங்கன்னா மனைவி வந்து கணவனுக்கு அவங்க குறிப்பறிஞ்சு சமையல் செய்யறாங்க.
ம்
காலையில என்னங்க செய்யட்டும், டிஃபன் செய்ய, பூரி செய்யட்டுமா, இட்லி செய்யட்டுமா, உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
ம் இப்போ சுகி இந்த இது எல்லாம் இருக்குங்களா, க்ளோஸ் பண்ணுறேங்க.
கண்டிப்பா சார்.
வீட்டிலே செய்கிறாங்களாம். அவர் வீட்டுக்கு ஒரு வேளை எப்பயாச்சும் ஆர்டர் போட்டாலும் தராதீங்க. நீங்கள் பேசுங்க.
வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறாங்க மனைவிங்க.
ம்,
அதே போல மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை திருமணத்துக்கு பின்புதான். இப்போ
இப்போ தாங்க சப்ஜெக்ட் உள்ள வந்திருக்கீங்க, போங்க.
திருமணத்துக்கு முன்பு நான் வந்து ஒரு தனி ஆள் சார். ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் எங்க போனாலும் சாதாரணமா தான் அப்படி பார்த்துட்டு உட்காருங்க வாங்க அப்படிதான். ஆனா என் மனைவி பிள்ளைகளோட நான் போனேன்னா எனக்கு ஒரு மரியாதை கிடைக்குது ஐயா.
ஏன்டா இவன் 4 பேரோட சோறு துண்ண வந்தான்னு நினச்சிருப்பான். ரைட் போங்க.
ஐயா இப்போ எந்த ஒரு விசேஷ
10 ரூபாய் மொழி எழுதிட்டு 4 பேர் துண்ண வந்துட்டானுங்க அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாங்களா எனக்கு தெரியாது, அவர் சொல்றதை வச்சு சொல்கிறேன்.
கண்டிப்பாங்க ஐயா. இப்போ நம்ம ஒரு கோவிலோ இல்ல எங்கேயோ ஒரு விசேஷத்துக்கு போனோம், மனைவி மக்களோட போகும்போது அதனுடைய மதிப்பே தனி ஐயா.
ஆமாங்க, 4 செருப்பு ஜோடி காசு தரணும்.
கண்டிப்பா ஐயா.
ரைட்டு போங்க.
அதே போல மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இப்போ உடம்பு சரியில்லாம போச்சுன்னா கூட நம்மளுக்கு ஏதோ தைலம் தேய்ச்சி விடுறதோ இல்ல ஒரு மாத்திரை மருந்து கொடுக்கறதோ எது இருந்தாலும் மனைவி தான் கூட இருக்காங்க ஐயா.
ம் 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 ஓகே. அம்மா அப்பா கொடுக்குறதே இல்லைங்க.
அம்மா அப்பா கொடுக்குறாங்க ஐயா.
நான் இளைஞராக இருக்கும் போது எங்கள் அம்மா அப்பாலாம் அப்படியே ரோடு தூக்கி போட்டாங்க. ஜுரம்னா சரி வீட்டுக்குள்ளேயே வராதுன்னு திருத்தி விட்டாங்க. திருமணத்துக்கு முன்னாடி என்னை யாருமே கவனிக்க, அவர் தான் சொல்ல வர்றாரு.
ஐயா அது
அப்பா அம்மாலாம் ஏய் சீ பா ஜுரமா வெளியப்பா அப்படின்றாங்க. மனைவி மட்டும் தான் உட்காந்து ஏங்க வாங்க அப்படின்னு தைலம் தேய்ப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. வாங்க.
நம்ம தமிழ் சினிமாக்கள்லாம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கணவனுக்கு உடம்பு சரியாம போய் படுத்த படுக்கையா இருப்பாரு. அவனுடைய மலஜலம் எது இருந்தாலும் முகம் சுழிக்காம கோணாம எல்லாம் பண்றது பார்த்தா மனைவி தான். இது தனியா இருந்தா நண்பர்கள் வந்து பண்ணுவாங்களா ஐயா?
ம், அவர் நண்பர்னே பேசலையே, பேச்சுலர் இருந்து ஓ ரைட்டு போகலாம், எப்படியோ சுற்றி நாங்கள் வந்துடுவோங்க pattimandram உள்ள, நீங்கள் பாருங்க.
இதே போல ஐயா, நம்மளுக்கு ஒரு கஷ்டமான நிலை, ஒரு வேலை போச்சு, எது ஒண்ணு அப்படி நம்ம மனைவி, இப்ப நம்ம மனைவி இருக்காங்க.
ஆ ஆ நம்ம மனைவியா?
மனைவி வந்து
ஏங்க அவனுக்கு தனித்தனி மனைவி, நம்ம மனைவின்னு சொல்லக்கூடாது.
என்னோட மனைவி ஐயா, இப்ப எனக்கு ஒரு கஷ்ட நேரத்திலயோ ஏதோ ஒரு துன்ப நேரத்திலயோ சோர்ந்து போயிருப்பேன் ஐயா.
ஆ ஆ
என்னுடைய அலுவலகத்துல 1008 பிரச்சனை இருக்கும்.
ஆ
ஆனா நான் வீட்டுக்கு வந்தேன்னா எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது வீட்டுல தான் ஐயா.
ஆ தட்டாமே சொல்லுங்க. ஆ ஆ ஆமாம், யாருக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு வந்தேன்?
சாரி ஐயா, வீட்டுல தான் ஐயா. அதே போல நான் வெளியே 1008 பிரச்சனையில என் வீட்டுக்கு வந்தாலும் என் வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு சந்தோஷம் இருக்கு ஐயா.
ஆ ம்
அந்த சந்தோஷம் நம்ம ரொம்ப பெரிய விஷயம் ஐயா.
ம் பெரிய விஷயம் தான், நானும் சொல்கிறேன். அது சாதாரண விஷயம். ஏதாவது குடும்பத்தில் இருந்தால் பெரிய விஷயம். ஆ
அந்த மாதிரி நேரத்துல வீட்டுக்கு வரும்போது நம்ம பிள்ளைங்களும் சரி மனைவி சரி நம்ம முகத்தை பார்த்து முகமறிந்து நடந்துக்கிறாங்க ஐயா.
ம் ஆ ஆ ம் ம்
நம்ம அவங்க ஒரு ஆறுதல் படுத்துறாங்க. இது வந்து திருமணத்துக்கு முன்பு முடியுமா ஐயா?
இல்லை, திருமணத்துக்கு முன்னாடி தான் பொண்டாட்டியே இருக்காது, அப்புறம் எப்படி இதெல்லாம் முடியும்? வாய்ப்பே இல்லை.
அதுதான் ஐயா, அதுதான் ஐயா, திருமணத்துக்கு பின்புதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று சொல்லுகிறேன்.
உங்கள் அப்பா வந்துட்டான், காலைல சொல்லி அனுப்பிச்சேன், நான் வாங்கிட்டு வந்தான்னா கேளு. இந்த லெவலில் போயின்னு எல்லா குடும்பமும்.
அது போல குடும்பத்துல நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் மகிழ்ச்சியானது ஐயா.
ஆ சரிங்கய்யா.
அதே போல நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா குழந்தைங்க, பொண்ணு வந்து பெரிய பொண்ணாகுது, அது ஒரு மகிழ்ச்சி.
ம்
அது இல்லாம நம்ம திருமணத்துக்கு அப்புறம் தான் மாமனார் கிடைக்கிறாரு, மாமியார் கிடைக்கிறாங்க, அன்புக்குரிய மச்சான் கிடைக்கிறான்.
ம் ம் ம்
எந்த தோள் கொடுப்பான் தோல் சொல்லுவான், ஆனா மச்சானுங்களும் கொடுக்குறானுங்க சார், தோள் கொடுக்குறான்.
ம் ம் மச்சான் உறவு இருந்தால் மலை ஏறலாம்.
நம்மளுக்கு ஒரு பலம் ஐயா. ஆமா ஐயா.
ம் ம்
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு குச்சி வச்சு உடைச்சா உடைஞ்சிடுது.
ம்
ஒரு 10-15 குச்சி வச்சு உடைக்கும் போது கொஞ்சம் கஷ்டம் சிரமப்படுறோம்
ஆமாம், குடும்பத்தில் அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியெல்லாம் குச்சி கணக்கில் வராது, அங்கே தனியாக தான் இருப்போம்.
ஐயா.
பொண்டாட்டி மாமனார் மாமியார் மச்சான் தான் குச்சி கணக்கில் வரும். புரிஞ்சுக்குங்க நீங்கள். ஆ
இருக்காங்க ஐயா, குடும்பத்துல இருக்கோம், எல்லாம் ஒண்ணுதான். இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் உள்ள ஒரு பந்தம்ன்றது தெய்வீக பந்தம் ஐயா அது.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் தான். ஏன்னா தெய்வத்துக்கு இணையாக தான் அவங்கெல்லாம் வைக்கணும்.
அது போல இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துக்கும் மகிழ்ச்சியானது குடும்ப திருமணத்துக்கு பிறகுதான் ஐயா.
ம் நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
இத்துடன் எனது உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான கருத்துக்களை சொன்னார். உண்மையிலேயே அது எதுவும் குறை சொல்ல முடியாது. எங்கே குறை சொல்லணும்னா, என்ன பட்டிமன்றன்ற தலைப்பு எனக்கு தெரியாதால் தான் என்ன தான் நீங்கள் குறை சொல்லணும். பேசின யாரையுமே குறை சொல்ல முடியாது. அவன் பாட்டுக்கு பாடினான்னு வாங்கல்ல, அவன் பாட்டு பாடினான், அவன் பாட்டுக்கு பாடினான்ற மாதிரி 4 பேருமே அவங்கவுங்க சைடில் இருக்கிறத தனிப்பட்ட முறையில் சொன்னாங்க, சமூக கருத்தையும் சொன்னாங்க. இதில் நான் ஒரு விஷயத்தை நல்லா யோசித்து பார்த்தேன்னா, எது நிறைவான மகிழ்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எது நிறைவு அப்படின்னா, எவ்வளோ வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு? 20, ஒரு 24, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வாழ் நாட்கள் எவ்வளோ? சுமாராக ஒரு 65 வயசு. 25ல் 65 போனால் நீங்கள் வாத்தியாரா டீச்சராம்மா? 25ல் 65 போனால் எவ்வளோம்மா?
40.
யாரோ பிட்டச்சு சொன்னாங்க இதை. அப்போ 40 ஆண்டு காலம் அவன் வாழ்கிறான், 25 வருஷம் திருமணம் ஆகாமல் வாழ்கிறான். அந்த 25 வருஷம் அவன் மகிழ்ச்சியாக இருந்தானா அல்லது இந்த 40 வருஷம் மகிழ்ச்சியாக இருந்தானா? இந்த கேள்வி உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்களேன். 25 வருஷம் மகிழ்ச்சியாக இருந்திருப்பான்னா 10 வயசு வரைக்கும் அவனுக்கு நினைவே இருக்காது. அந்த மகிழ்ச்சி வந்து அது மகிழ்ச்சியிலே தெரியாது. அப்போ 25ல் அந்த 10 போச்சுன்னா 15 வருஷம்தான் அந்த மகிழ்ச்சியை அவன் வாழ்ந்திருக்கலாம். சரிங்களா? அப்புறம் இந்த இருக்கிற இந்த 40 வருஷமோ 25 வருஷமோ 30 வருஷமோ வச்சுங்களேன், அதில் ஒரு 10 வருஷம் ஒருவேளை மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கலாம். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணமானவொன்னே மகிழ்ச்சியாக தான் இருப்பாங்க. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், அப்போ மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த கடைசி காலத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. இந்த நடுப்பட்ட நேரத்தில் மட்டும்தான், இந்த குறைந்த ஆண்டுகள் மட்டும்தான் அவங்களுக்குள்ள பெரிய ஒரு வாரே நடக்கும். நீ என்ன சொல்கிற, நான் என்ன கேட்குறேன், நான் சொல்கிறது நீ செய்ய மாட்டியா, நீ சொல்லி நான் கேட்கணுமா? இது ஒரு குறைந்த காலத்தில் மட்டும்தான். ஆனால் நிறைவுன்னு ஏன் சொல்கிறோம்னா, திருமணம்ன்ற பந்தம் கண்டிப்பாக ஏற்பட போகுது அப்படின்னா நிறைவா ஒருத்தன் வாழ்ந்து முடிக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா அந்த நேரத்தில் எப்படி 10 வயசுல குழந்தை ஒன்றும் தெரியாதோ அதே மாதிரி தான் இந்த 50 வயசுக்கு மேலே 55 வயசுக்கு மேலே எதையும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. சரி போ, நடக்கிறது நடக்கட்டும், வாழ்ந்துட்டோம், பிறந்துட்டோம், வாழ்ந்துட்டோம், இருக்கிற வரைக்கும் வாழ்ந்துருப்போம். அப்போது எல்லாமே விட்டு கொடுக்குறது அந்த கடைசி. அப்போ நிறைவு அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு எண்டுனா அதுதான் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே இப்போ சொல்லுது, ஏன்டா நீ என்ன தாண்டா இப்போ சொல்ல வர, சத்தியமாக நாங்கள் பேசும்போது ஒன்றும் புரியல, நீ பேசும்போது சுத்தமாக புரியல அப்படின்னு 4 பேருமே யோசிக்கிறாங்க. இது என்ன தெரியுங்களா? உண்மையிலே யோசித்து பாருங்களேன், எது மன நிறைவான சந்தோஷம், திருமணத்துக்கு முன்னாடியா பின்னாடியான்னா ரெண்டு டைம்லேயுமே சந்தோஷமும் இருக்குது, துக்கமும் இருக்குது. இது மட்டும்தான் சந்தோஷம், இது மட்டும்தான் துக்கம்லாம் நம்மளால் பிரித்து பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் எத்தனையோ குழந்தைகள் சாப்பாடு இல்லாமல், மகிழ்ச்சியாக இல்லாமல், அம்மா அப்பாவுடைய வருமானம் இல்லாமல், ஒருவேளை சாப்பாடையே அந்த தண்ணியை எடுத்து வச்சு அந்த கஞ்சியை குடித்தவங்கெல்லாம் கூட இருக்காங்க. அப்போ எல்லாருமே மகிழ்ச்சியாக இருந்துட்டாங்களா திருமணத்துக்கு முன்னா? கிடையாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதுலேயும் மகிழ்ச்சி இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி சில குழந்தைகள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க, மகிழ்ச்சியாக இருந்த தருணமாக அந்த குழந்தை கருதும். நான் சின்ன வயசில் எங்கள் அப்பா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தா, அது அந்த தருணத்தில் ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி திருமணத்துக்கு அப்புறம் அவர் ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க, எதுலேயுமே கிரிப் இல்லாத மனுஷனுக்கு திருமணம் என்ற பந்தம் வந்த பிறகு என் மனைவி என் குழந்தை, எனக்கு சில கடமை இருக்கிறது, எனக்கு ஒரு லட்சியம் இருக்கிறதுன்னு எப்போ தோணுன்னா திருமணத்துக்கு அப்புறம் தான் தனக்கு ஒரு லட்சியம், ஒரு வீடு எனக்கு இருக்கணும், 4 பேர் இருக்கனா கௌரவமாக போகணும் அப்படின்றதெல்லாம் எப்போ வரும்னா திருமணத்துக்கு அப்புறம் தான். அந்த கௌரவம் இதெல்லாம் பெரிய மரியாதைக்குரிய விஷயம். அது வந்து ஒரு ஆத்ம திருப்தி. நான் என் குழந்தைய நல்லா வளர்த்துட்டேன், என் மனைவியை நல்லா பார்த்துக்கிறேன், இந்த சமூகத்தில் நான் ஒரு அந்தஸ்தோடு இருக்கேன் அப்படின்னு எப்போ சொல்லுவாங்க? திருமணம் ஆன அப்புறம். அப்போ அது ஒரு நிறைவான மகிழ்ச்சி இல்லையா? நான் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்கிறேன்றது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக தான் நம்ம கருத முடியும். அது தற்காலிக மகிழ்ச்சியெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு சாதனையுமே சொன்னார் இல்லையா, குழந்தை வந்து ஏஜ் அட்டன் பண்ணப்போ என்னுடைய குழந்தை பெரிய மனுஷி ஆகிட்டா அப்படின்னும் போது ஒரு மகிழ்ச்சி இருக்குல்ல. அதே மாதிரி திருமணம் பண்ணி வச்சுட்டா அதில் ஒரு மகிழ்ச்சி. அப்போ இதில் இந்த மகிழ்ச்சி இருக்குது. அதே மாதிரி திருமணத்துக்கு அப்புறம் அவர் சொன்ன பாட்டில் சொல்லுவோம், பொருத்தம் உடல் புரிந்தவன் துணையாக, புரிஞ்சவன் வரலன்னா கல்யாணம் ஆயிட்டு மகிழ்ச்சின்னு எப்படி சொல்லுவ? அப்போ அதுல மகிழ்ச்சி இல்லாத நபர்களும் அதுலயும் இருந்திருக்காங்க. ஒரு மனசுல இது போதும் அப்படின்னு நினச்சிட்டேன்னா, அது நீ திருமணம் ஆகலனாலும் சரி திருமணம் ஆனாலும் சரி இது போதும் அப்படின்னு நினச்சிட்டா, இதை நான் சொல்லலை, நிறைய பெரிய மனிதர்கள் சொன்னது, இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ் அப்படி. ஸோ இருக்கிறது எனக்கு இது போதும், இல்லை இருக்கிறத வச்சு நான் சந்தோஷமாக நினச்சிட்டா திருமணத்துக்கு முன்னாடியும் மகிழ்ச்சி தான், பின்னாடியும் மகிழ்ச்சி தான். எப்போ இது போதாது, பொறாமையும் போதாது என்ற எண்ணமும் வந்துடுச்சுன்னா அது சின்ன வயசாக இருந்தாலும் பெரிய வயசாக இருந்தாலும் நிம்மதியே இருக்காது. போதும் என்று நினைத்து விட்டால் திருமணம் ஆனான்னாங்க ஆவல்னாங்க போதும் அப்படின்னு நிறைவோடு இருந்தீங்கன்னா எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். இவங்க பேசுனதை வச்சு பார்க்கும்போது அதே தான், போதும்ன்ற எண்ணம் நமக்குள்ளே வந்து விட்டாலே போதும்ன்றதுதான் இந்த pattimandram த்தின் தீர்ப்பாக இருக்கிறது. அதனால இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழுங்கள். திருமணம் ஆனாலும் சரி ஆகவில்லை என்றாலும் சரி, மகிழ்ச்சி உங்களிடம்தான் இருக்கிறது. அதை பாதுகாப்பதும் அதை கொண்டாடுவதும் உங்களிடம்தானே தவிர வெளியே இருந்து எதுவும் வரப்போறதில்ல. வெளியே இருக்கிறது மட்டும்தான் மகிழ்ச்சி இல்லை, வெளியே இருந்து கொண்டு வந்தால் தான் மகிழ்ச்சி நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு. அதனால் அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் வாழ்ந்தால் என்றும் எந்த வயதிலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.